அதாவது நம்ம வந்து இந்த அரிசி உணவுகளை சாப்பிட்டா ரொம்ப குளிரும். குளிர் காலத்தில் பார்த்தீங்கன்னா அரிசி உணவுகளெல்லாம் நம்ம சாப்பிட்றோம். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதுதான் நமக்கு ரொம்ப குளிருக்கு காரணமே. உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை உணவுகள், அரிசி உணவுகளை சாப்பிட்றாங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அதுதான் வந்து ரொம்ப குளிர்றதுக்கு காரணம். அப்புறம் உடல் உழைப்பு இல்லை, முக்கியமாக உணவு தான் காரணம். அதனால தான் நம்ம உடல் உழைக்கவும் மாட்டேன்றோம். ஏன்னா குளிரும். இப்போ வந்து ஒரு மார்கழி மாதம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எழுந்திருக்கிறதுக்கே பயப்படுவீங்க காலையில். ஏன்னா எழுந்து எழுந்திருக்கிறது ஒரு உடல் உழைப்பு தானே. படுத்தே கிடப்பீங்க, போர்வைகளே புகுந்துட்டுருப்பீங்க. காரணம் நீங்கள் சாப்பிட்ற உணவு தான் ரொம்ப குளிர்வதுக்கு காரணமாக இருக்குது. நம்ம இந்த பழங்கள், காய்கறிகள், கீரைகள், மனிதர்களுக்கு எது உணவோ அதை மட்டுமே நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குளிரவே குளிராது. ஏன்னா இப்போ இப்போ வந்து அதுபோல் உடல் உழைப்பு உடல் உழைப்பும் அதோடு சேரணும். இந்த உணவு ப்ளஸ் உடல் உழைப்பு. நீங்கள் எந்த உணவை சாப்பிட்டா உங்களுக்கு குளிராதோ, இப்போ நான் சொல்கிற காய்கறிகள், கீரைகள், அதாவது அரிசி உணவுகளெல்லாம் தவிர்த்துடணும். அரிசி, கோதுமை உணவுகளை முற்றிலும் தவிர்த்து விட்டாலே தவிர்த்து விட்டாலே உங்களுக்கு உடல் உழைக்கணும்னு தோணும். உடல் உழைக்கணும் அப்படின்னு தோணும். அப்போ உடல் உழைச்சா என்ன ஆகும்? நீங்கள் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிள இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நீங்கள் உடலும் உழைக்கிறீங்க. உடல் உழைப்பதற்கான ஆர்வத்தையும் அது கொடுத்துருது. உடல் உழைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த குளிரே இருக்காது. ஏன்னா இப்போ நான் அந்த பரிசோதனையை நான் பண்ணுறேன். இப்போ வந்து மார்கழி மாதம், நேற்று வந்து ஜனவரி இருபத்தாறு ஜனவரி இருபத்தி ஆறு நேற்று குடியரசு தின விழா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து அதிகாலையில் ஒரு நாலே கால் மணிக்கு என்ன பண்ணுறேன், எழுந்து எனக்கு அந்த எழுந்து நான் உ அந்த உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு சின்ன உடற்பயிற்சி தான் நான் பண்ணுறேன். அப்போ உடம்புல ஒரு வலி இருக்குது, அதோட உணவு கட்டுப்பாடு. எனக்கு வெளியில் போகிறேன், எனக்கு குளிரவே இல்லை. குளிர கொஞ்சம் தூரம் போயிட்டு வரேன், ஒரு ஒரு ஐநூறு மீட்ரு வரைக்கும் நான் போயிட்டு வரேன். ஒரு தெருவில் தெருவில் அப்படி போயிட்டு வரேன். அப்போ பார்த்தா குளிரவே மாட்டேங்குது. அப்போது நமக்கு இவ்வளோ நாள் எந்த அளவுக்கு நாம் நம்பிக்கிட்டு இருக்கிற விஷயம் எவ்வளோ பெரிய பொய் பார்த்தீங்களா? நம்ம வந்து குளிருது குளிருது குளிருது, இந்த குளிர்காலம் வருது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், கம்பளி போர்வை அதெல்லாம் இப்போ கண்டுபிடிக்கிறோம். கம்பளி போர்வை, அது கம்பளி ஆடைகள், ஹீட்டர் ஹீட்ரு போடுறது, வெந்நீரில் இப்படின்னு பயங்கர அந்த குளிரை தடுப்பதற்கு. ஆனால் இதுக்குள்ளே குளிரை தடுப்பதற்கு நாம் செஞ்ச குளிர், நமக்கு குளிர் வருவதற்கு காரணமே நம்ம உணவு முறையில் ஏற்பட்ட தவறு தான். நம்ம சாப்பிட்ற இந்த அரிசி உணவுகள் தான் நமக்கு நோயையே உருவாக்குது, சீக்கிரமாக இறந்து போக செய்யுது. அந்த அளவுக்கு மோசமான உணவு இது. நாம் எந்த உணவை சாப்பிட வேண்டுமோ அந்த உணவை சாப்பிட்டால் அத்தனை பிரச்சனைக்குமே தீர்வு. அதே நேரத்தில் நான் சொல்லுகிற உணவை சாப்பிட்டா மனுஷங்களால் கடினமாக உழைக்க முடியாது. உடல் உழைக்க முடியும், ஆனால் கடினமாக முரட்டுத்தனமாலாம் உழைக்க முடியாது. ஏன்னா எந்த ஒரு உயிரினமே கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்கிறது இல்லை. ஒரு யானையாக இருந்தால் கூட அது என்ன முர நம்ம தான் அதை வச்சு வந்து வேலை வாங்குகிறோம். மரங்களை தூக்கி, வெட்டப்பட்ட மரங்களை தூக்கி போடுறது, அது மாதிரி யானை மனிதர்களோடு சேரும்போது மனிதர்கள் மாதிரியே அதுவும் முரட்டுத்தனமாக நம்ம வேலை வாங்குகிறோம். யானைக்கு அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. எந்த ஒரு உயிரினத்துக்குமே. குதிரையா அது ஓடுறது, உட்கார ஓடுறது, அதுதான் அதோட வேலை, மேயிறது. அதோட நம்ம தான் அது மேலே சவாரி பண்ணிகிட்ருக்கோம். மாடா நம்ம தான் அதை வச்சு நிலத்தை உழுது கொண்டு இருக்கிறோம். மாட்டு வண்டியில் பூட்டி கடினமாக வேலை வாங்குகிறோம். மனிதரோட சேரும்போது மனிதர்களோட மனிதர்கள் எப்படி இருக்காங்களோ அது போல் தான் அது அதையும் மாற்றிடுறோம். அதனால் முரட்டுத்தனமாக உழைக்கிறது இதெல்லாம் வந்து தேவையில்லை. நான் சொல்லுகிற உணவை சாப்பிட்டால் எளிமையாக உழைப்பார்கள், கஷ்டப்பட்டு உழைக்க மாட்டாங்க, முரட்டுத்தனமாக உழைக்க மாட்டாங்க. நான் சொல்லுகிற சாப்ப உணவுகளை சாப்பிட்டா நீங்கள் யோகாசனம் தான் பண்ணணும். உடற்பயிற்சி கூட நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ணுற அந்த உடற்பயிற்சி இருக்குல்ல, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, அதை பண்ணக்கூடாது. யோகாசனம் உடற்பயிற்சினா அது யோகாசனம் தான். அதுக்கு அதுக்கேற்ற உணர்வு உணவு முறை. யோகாசனம் பண்ணணும்னா அதற்கேற்ற உணவு முறை தான் சாப்பிடணும். நீங்கள் வந்து ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இப்போ என்ன சாப்பிட்டுட்டு இருக்காங்க, மாமிசம் சாப்பிட்றாங்களோ அதுதான் சாப்பிடணும். நான் சொல்லுகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு எதை சாப்பிட வேண்டும் என்று நான் சொல்கிறேன்ல, அந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி கடினமாக நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் மூட்டை தூக்கக்கூடாது, மூட்டை தூக்கவும் முடியாது. அதுபோல் நான் சொல்லுகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணவும் முடியாது. நான் என்ன சொல்கிறேன், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர்கள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் நான் சொல்கிற உணவு. அதை சாப்பிட்டா நீங்கள் முரட்டுத்தனமாக உடல் உழைக்கவும் கூடாது, உடற்பயிற்சி செய்யக்கூடாது. நான் சொல்கிற உணவை சாப்பிட்டால் நீங்கள் எளிமையாக உழைக்க வேண்டும். யோகாசனம் தான் பண்ணணும் பண்ணணும். அதுவே உங்களுக்கு இந்த குளிரை தாங்குவதற்கு போதுமானது போதுமானது. குளிரை தாங்குவதற்கு நான் சொல்லுகிற உணவை சாப்பிட்டாலே போதும், யோகாசனம் பண்ணாலே போதும். கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டாம், கஷ்டப்பட்டு முரட்டுத்தனமாக உழைக்க வேண்டாம், கஷ்டப்பட்டு வாழவும் வேண்டாம். நம்ம வந்து பாருங்கள், அந்த குளிரை தாங்கிறதுக்காக தான் நம்ம கஷ்டப்பட்டு வீடுகளெல்லாம் கட்டுறோம். குளிரை தாங்குறதுக்காக தான் கஷ்டப்பட்டு காங்கிரீட் வீடுகளை எல்லாம் நாம் கட்டி கொண்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு இதோடு இருக்கிறோம். இந்த குளிரை தாங்குறதுக்காக தான் இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. நாம் சாப்பிட்ற உணவு தான் அது காரணம். இந்த அரிசி கோதுமை உணவுகள் தான் நம்மளை கஷ்டப்படுத்துது, நம்ம மனிதர்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறது. நமக்கு அது ரொம்ப தெம்பை தருதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. அதை சாப்பிட்றதுனால தான் மனிதர்கள் முரட்டுத்தனமாக உழைப்பதற்கு இந்த அரிசி உணவுகளை சாப்பிட்டாகணும். அரிசி உணவுகளையும் கோதுமை உணவுகளையும் சாப்பிட்றதுனால தான் மனிதர்கள் முரட்டுத்தனமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் வந்து எளிமையாக உழைக்கணும். அதுதான் இயல்பு, உயிர்களின் இயல்பே அதுதான். எளிமையாக உ உழைப்பது தான் உயிர்களோட இயல்பு. நம்ம ஆடம்பர மோகத்துக்கு ஆசைப்பட்டுட்டு முரட்டுத்தனமாக நம்ம உழைக்கிறோம், மற்றவங்களை அடிமைப்படுத்துகிறோம். நம்ம உழைப்பு பத்தாதுன்னு ப மற்றவங்களையும் நம்ம அடிமைப்படுத்துகிறோம். நான் ஆடம்பரமாக வாழணும், ஒவ்வொருத்தரும் ஆடம்பரமாக வாழணுங்கிறதுக்காக பிறரையும் அடிமைப்படுத்துகிறோம். பிறரையும் அவர்களுக்கு எப்படி இப்போ எப்படி அடிமைப்படுத்துகிறாங்கன்னா, அவங்களுக்கு என்ன கொடுத்தா அவங்க நல்லா உழைப்பாங்க அப்படி யோசிக்கிறோம். அந்த மாதிரி யோசிக்கிறோம். அவங்க என்ன கொடுத்தா நல்லா உழைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி அரிசி சோறு இந்த மாதிரிலாம் கொடுத்தாக்கா நல்லா உழைப்பாங்க, நல்லா மூட்டை தூக்குவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். அந்த மாதிரி யோசிக்கிறோம். ஒரு மாட்டு மாடு கூட நல்லா வண்டி எடுக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், தவிடு போடுறோம்.
அதே உணவு தான். அந்த இந்த அரிசி உணவுகள், கோதுமை உணவுகள்ங்கிறது வந்து உயிர்களோட உணவாகவே இருக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அரிசி கே கோதுமையெல்லாம் இது தானாக எங்கேயுமே உங்களுக்கு உற்பத்தி ஆகாது. எவ்வளோ பாருங்கள், இப்போ தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க அல்லது தென்னிந்தியா முழுக்க அரிசி உற்பத்தி செய்யப்படுகிறது, நெல் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆனால் இது எங்கேயாவது ஒரு காட்டு செடியாக ஒரு நெல் வளர்ந்துருக்கு நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? ஒரு தானாக முளைச்சி வளர்கிற ஒரு செடியாக அந்த நெல்லை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த நெல் தானாக முளைச்சி வந்திருக்கா? தோட்டத்தில் கூட வராது. அந்த நெல்லெல்லாம் வெ விளைய வைக்கிறாங்களா, அந்த தோட்டத்தில் கூட தானாக ஒரு நெல் வரவே வராது. அதுபோல் கோதுமையும் அப்படி தான், தானாக வரவே வராது. இது மனிதர்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் இந்த இது வந்து தா வருமே தவிர, அப்போ இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இது உலகம் முழுக்கும் பரப்புனாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். எங்கேயாவது இருந்திருக்கும், எங்கேயாவது ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு இருந்திருக்கும், அதை வந்து உலகம் முழுக்க பரப்பி விட்டாங்க. இந்த நெல் கோதுமை எங்கேயாவது நெல் தானாக வளர்ந்துருக்கா? எவ்வளோ செடிகள் தானாக வளரும். கரிசலாங்கண்ணி வளரும், குப்பைமேனி வளரும், தானாக வளர்ந்து நிற்கும். வேப்ப மரம் தானாக வளரும், தானாக முளைச்சி வளர்ந்து வந்து வரும். இப்படி நிறைய ப தாவரங்கள் தானாக வரும். எங்கேயாவது ஒரு நெல்லை நீங்கள் தானாக வளர்ந்து பார்த்துருக்கீங்களா? மனிதர்கள் முயற்சி பண்ணாதான் அதை நீங்கள் வளர்க்க முடியும். அந்த அளவுக்கு இது வந்து ஒரு செயற்கையான செயற்கையாக உலகம் முழுவதும் பரப்பப்பட்ட ஒன்று தான். ஆனால் நாம் நம்பிக்கிட்டு இருக்க அத்தனை மூட நம்பிக்கைகள். இப்போ நமக்கு குளிருதுன்னு நினைக்கிறோம், அதுக்கு இந்த மார்கழி மாதம் தான் நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம்ல. மார்கழி மாதம் குளிர், பனி பெய்யுது, அதனால் நம்ம குளிருது அப்படின்னு நடுங்கிட்டு வீட்டுக்குள்ளே முடங்கி பயந்துக்கிட்டு கிடக்குறோம். எப்படா விடியும், விடிஞ்சு வெயில் அடிச்ச பிறகு வெளியே வரலாம். அப்போ இது ஒரு மூட நம்பிக்கை. நீ சாப்பிட்ற உணவை மாற்று, நீ அப்போ நீ காலையில் தைரியமாக நீ நடந்து வரலாம். ஸ்வெட்டர்லாம் தேவையில்ல, ஜா அப்படி ஜாலியாக நடந்து வரலாம். அந்த அளவுக்கு அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கு மூணு மணிக்கு நடக்கணும்னு ஒன்று தோணும். அந்த குளிரை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தோணும். ஏன்னா குளிருக்கு அவ்வளோ அது அருமையானது. ஏன்னா வெயில் காலத்தில் தெரியும் குளிரோட அருமை, வெயில் காலத்தில் தெரியும். நீங்கள் மே மாதம் தெரியும், அப்படி ஜன்னல்லாம் திறந்து போடுவீங்க, ஏசி வாங்கி மாட்டுவீங்க, அப்பா வெளியில் தலை காட்ட முடியலப்பா அப்படின்னு தோணும். அப்போது இன்றைக்கி இந்த மார்கழி மாதம் குளிர் எவ்வளோ, இந்த குளிர் உங்களுக்கு மே மாதம் கிடச்சதுன்னா எப்படி இருக்கும்? அதுக்காக தானே ஏசிலாம் வாங்கி மாட்டுறாங்க. அப்போ இந்த இந்த குளிர் குளிர் காலத்தில் தான்ப்பா கிடைக்கும். அப்போ அப்படின்னா அந்த குளிர் அதையாவது நம்ம அனுபவிக்கலாம்ல. வெயில் காலத்தில் தான் இந்த குளிர் கிடைக்காது. ஆனால் வெயில் காலத்தில் இந்த குளிர் நமக்கு தேவை. மார்கழி மாதம் குளிர் வெயில் காலத்தில் நமக்கு தேவை. ஆனால் வெயில் காலத்தில் குளிர் கிடைக்காது. இது குளிர் காலத்தில் தான் இந்த குளிர் நமக்கு கிடைக்கும். அப்படின்னா அந்த குளிர் காலத்தில் இருக்கிற அந்த குளிரை நம்ம அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும். அந்த குளிரில் நடந்து போயிட்டு வர்றது அப்படி கம்பீரமாக நடந்து போகணும். ஒன்றும் அதை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு நடுங்கிட்டு, இதுக்கெல்லாம் காரணம் என்னது? நாம் நினைக்கிறோம் அது குளிர் தான் காரணம். நம்ம சாப்பிட்ற உணவு தான் காரணம். நாம் சாப்பிட்ற அந்த அரிசி கோதுமை உணவுகள் தான் நமக்கு குளிரில் குளிரை கூட தாங்கிக்க முடியல. நோய் எதிர் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போயிடுது. நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது என்னது? இந்த குளிரை தாங்கிக்கிறது, வெயிலை தாங்கிக்கிறது.
இப்போ பார்த்தா மழை வந்தால் நிறைய பேர், மழை வந்தால் மழையினால் நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. வயசானவங்களாம் பெரும்பாலும் இறந்து போயிடுவாங்க. அது மாதிரி வெயில் காலம் வந்தால் அதுலேயும் நிறைய வெயில் தாங்க முடியாமல் நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. அப்போ வந்து அந்த எதிர்ப்பு சக்திங்கிறது எது? இந்த குளிரையும் வெயிலையும் தாங்கிறது தான் எதிர்ப்பு சக்தி. அந்த எதிர்ப்பு சக்தியை வந்து அரிசி கோதுமை உணவுகள் இல்லாமல் செய்து விடுகிறது. அரிசி கோதுமை உணவுகளை சாப்பிட்டா உங்களுக்கு நடுக்கம் வருது, கிடுகிடுன்னு நடுங்குறீங்க. அதுவே நீங்கள் அரிசி கோதுமை உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் தவிர்த்து விட்டு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகளை சாப்பிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த நடுக்கம் என்பது வராது, குளிருங்கிறது வராது. உணவை மாற்றிட்டாலே போதும். அப்போ நம்ம இது நாள் வரை இதுதான் மூட நம்பிக்கை. அப்போ இது நாள் வரைக்கும் நம்ம குளிருது குளிருது குளிருதுன்னு அதுக்கு என்ன காரணம்னே தெரியாமல் நம்ம கம்பளி எல்லாம் வாங்கி மாட்டுறோம், அதெல்லாம் மாட்டுறோம், காங்கிரீட் கட்டடங்களை உருவாக்கி வெளியில் இருக்கிற குழு குளிர் உள்ளே வராமல் பார்த்துக்கிறோம். இப்படி இது இப்போ எதனால் இதெல்லாம் பண்ணுறோம்? நம்ம நினச்சிட்டு இருக்கோம் குளிர் தான் இதுக்கு காரணம், குளிர்னாலே அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். அப்போ அப்படி நினைக்கிற அப்படி நம்புகிற ஒரு நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. இதுதான் ஏனைய அனைத்து மூட நம்பிக்கைகளும் காரணம். நோய்களுக்கு காரணமும் இந்த உணவு தான் காரணம். இந்த அரிசி கோதுமை உணவுகள் தான் நோய்களுக்கும் காரணமாக இருக்குது. அப்போ நம்ம இருபது நாள் வரைக்கும் இது ஆரோக்கியத்தை தரும். சோறு சாப்பிட்டா, குதிரைவாலி சாப்பிட்டா, மாமிசம் சாப்பிட்டா, ஆட்டுக்கறி சாப்பிட்டா, கல்லீரல் சாப்பிட்டா, முட்டை சாப்பிட்டா நல்லது நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அப்போ இதுதான் ஏனைய மூட நம்பிக்கைகளுக்கு காரணம். உண்மைகளை புரிஞ்சிக்க விடாது, ஒன்று உண்மைகளை தடுத்து நிறுத்தும். இன்னும் இயற்கை சார்ந்த உண்மைகளை இயற்கையை நம்ம இன்னைக்கு எதிராக நினச்சிட்டு இருக்கோம். இயற்கைனாலே நம்மளை நடுங்க வைக்கும், மார்கழி மாதம் குளிர்னாலே நம்மளை நடுங்க வைக்கும், அது நமக்கு ஒத்துக்காது, சொட்டர் இதெல்லாம் தேவைப்படும், இது நமக்கு எதிரி, இயற்கை என்பது நமக்கு எதிரி, அது வந்து இன்பத்திற்கானது அல்ல, அந்த குளிர் என்பது துன்பத்தை தான் தரும், இன்பத்தை தராதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு குளிரை அனுபவிக்காமல் நம்ம எப்போவுமே ஒரு கதகதப்பாக இருக்கிற முயற்சி பண்ணுறோம். இயற்கை எதிராக நினைக்கிறதுக்கு இந்த அரிசி கோதுமை உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர் உணவு, இதுதான் வந்து இது மனித உணவுகள் அல்ல. மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை நாம் சாப்பிடுவதால் தான் நமக்கு இந்த நிலைமை, மனிதர்களுக்கு இந்த நிலைமை. ஏற்கனவே மனிதர்கள் மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க. மனம் என்பது ஒரு நோய். அந்த நோயாலையும் நம்ம வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தியை இழந்திருக்கோம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம ஒரு நோயாளியாக இருக்கும்போது நம்ம நாமே இன்னும் மேலும் பலவீனப்படுத்திக்கிட்டு போகிறோம். காடுகளில் பாருங்கள், அந்த சிங்கம், புலி, மாடு, ஆடுலாம் எப்படி வாழுது பாருங்கள். நாம் வீட்டுக்குள்ளே புகுந்துக்கிட்டு காங்கிரீட் கட்டடம், கம்பளி போர்வைன்னு போத்திக்கிட்டு, ஆனால் வெளியில் தான், திறந்த வெளியில் தான் மாடு கிடக்குது, ஆடு கிடக்குது. அதே மார்கழி மாத குளிர்லேயும் இடைவிடாமல் பெய்கிற புயல் மழையாக இருந்தாலும் அது திறந்த வெளியில் தான் இருக்குது. அது என்னைக்காவது கிடுக்கிடுன்னு நடுங்கிறீங்க பார்த்துருக்கீங்களா? சில டைமில் கொஞ்சம் நடுங்கும், அது வேறு விஷயம். அதுக்காக அது என்னைக்காவது குளிரில் செத்து போச்சுன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? குளிரில் ஒரு மாடு செத்து போச்சு, ஒரு ஆடு செத்து போச்சுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால் நம்ம நம்பிக்கைகள் தவறான நம்பிக்கை. அதான் மூட நம்பிக்கைன்னு என்னது? அரிசி கோதுமை உணவுகள் மனிதர்களுக்கு நல்லது செய்யும்னு நம்புகிற பாருங்க, அதுதான் மூட நம்பிக்கை. இவங்கெல்லாம் நமக்கு நல்லது செய்வாங்க, இந்த உணவு நமக்கு நல்லது செய்யும்னு ந நினைக்கிற அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. ஏனைய அனைத்து மூட நம்பிக்கைகளுக்கும் அதுதான் காரணம். அது நமக்கு தீங்கு தான் செய்யும். நம்ம நிறைய நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள் அனைத்துமே நமக்கு தீங்கு செய்யும். ஆனால் அது நமக்கு நல்லது செய்யும்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான்.